வணக்கம் மக்கா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 5.2 இந்து புத்தெழுச்சி இயக்கம். ஏற்கனவே வந்து 5.1 முதல் பகுதியை பார்த்தாச்சு, இது இரண்டாவது பகுதி. சுவாமி தயானந்த சரஸ்வதி மற்றும் ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் வந்து 1875ல பஞ்சாப்ல நிறுவப்பட்டுச்சு. இதை நிறுவியவர் வந்து சுவாமி தயானந்த சரஸ்வதி. இவருடைய காலம் வந்து 1824ல இருந்து 1883 வரைக்கும். இவர் எழுதின நூல் வந்து சத்யார்த்த பிரகாஷ். இவர் வந்து குழந்தை திருமணம், விதவை மறுமண மறுப்பெல்லாம் வந்து எதிர்த்தாரு. இவர் ஒரே கடவுள் வழிபாட்டை வந்து பின்பற்றினாரு, ஆனா உருவ வழிபாட்டை வந்து நிராகரித்தாரு. ஆரிய சமாஜம் வந்து இந்து மதத்தில் இருந்த மூட நம்பிக்கைகளை வந்து மறுத்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த சமாஜத்துடைய முக்கிய முழக்கம்னு பார்த்தா வேதங்களுக்கு திரும்புவோம் அப்படிங்கிறது இந்த சமாஜத்தோட முக்கிய முழக்கம். பிரிட்டிஷ் இந்தியாவுல நடந்த மத மாற்ற நடவடிக்கையை நிறுத்துறதுக்காக அதோடைய முயற்சியா ஏற்படுத்தப்பட்டதுதான் ஆரிய சமாஜம். இஸ்லாம் மற்றும் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறின இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்ற சுத்தி என்ற சுத்திகரிப்பு சடங்கை வந்து இந்த சமாஜம் ஏற்படுத்துனுச்சு. பிரிட்டிஷ் காலத்திலேயே வந்து சமாஜம் வந்து பல தயானந்த ஆங்கில பள்ளிகளும் கல்லூரிகளும் வந்து உருவாக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது ராமகிருஷ்ண பரமஹம்சர். கல்கத்தாவுக்கு அருகே இருக்கக்கூடிய தட்சிணேஸ்வரர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த ஒரு அர்ச்சகர் தான் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர். இவருடைய காலம் வந்து 1836ல இருந்து 1886 வரைக்கும். புனித தாயான கடவுளின் காளியின் தீவிர பக்தர் தான் இவரு. இந்த கடவுளுடைய திருவிளையாடல் வந்து முடிவற்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய கருத்துப்படி ஜீவன் என்பது வந்து சிவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே. மனிதர்களுக்கு வந்து செய்யக்கூடிய சேவை வந்து கடவுளுக்கு செய்யப்படும் சேவை அப்படின்னு இவர் சொல்றாரு. 1886ல பரமஹம்சர் வந்து இறந்ததுக்கு பின்னாடி அவருடைய சீடர்கள்லாம் அவருடைய போதனைகளை உலகம் முழுசா பரப்புறதுக்கு பெரும் பணியை மேற்கொண்டாங்க. அந்த டைம்ல விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ணா மிஷன் அப்படிங்கிறத நிறுவனாரு. இந்த மிஷன் மூலமா சமய செயல்பாடுகளை பரப்புறது மட்டும் இல்லாம மக்களுக்கு கல்வி அறிவு, மருத்துவ உதவி, அப்புறம் நிவாரணங்கள், இது போல சமூக பணிகளை வந்து இந்த மிஷன் மூலம் செயல்படுத்தினாங்க. நம்ம அடுத்து பார்க்க போறது சுவாமி விவேகானந்தர். இவருடைய இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. இவருடைய காலம் வந்து 1863ல இருந்து 1902 வரை. ராமகிருஷ்ணா பரமஹம்சருடைய முதன்மையான சீடர் தான் சுவாமி விவேகானந்தர். மனித குலத்திற்கு வந்து தொண்டு செய்தல் அப்படிங்கிற கோட்பாட்டை முன்வைத்தவர். பண்பாட்டு தேசியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். இந்து சமுதாயத்திற்கு புத்துயிர் அளிக்க இந்திய இளைஞர்களுக்கு அறைகூவல் விடுத்தார்.
1893ல சிகாகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டுல வந்து இந்து சமயம் பற்றிய பக்தி மார்க்க தத்துவம் குறித்தும் அவருடைய சொற்பொழிவு வந்து மிகவும் சிறப்புடையது அப்படின்னு சொல்லலாம். இந்து சமய சடங்குகள்ல கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கப்பட்ட மக்கள்ல சடங்குகள்ல கலந்து கொள்ள அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டவரும் சுவாமி விவேகானந்தர் தான்.
அடுத்து பார்க்க போறது பிரம்மஞான சபை. மேடம் HP Blavatsky மற்றும் கர்னல் HS Olcott ஆகியோரால பிரம்மஞான சபை வந்து 1875ல அமெரிக்கால நிறுவப்பட்டுச்சு. இந்த அமைப்பு தான் பின்னால் 1886ல தமிழ்நாட்டுல சென்னையில இருக்கக்கூடிய அடையாருக்கு இந்த பிரம்மஞான சபை வந்து மாற்றப்பட்டுச்சு. பிரம்மஞான சபை வந்து இந்துக்கள் நூலான உபநிடதங்கள், அப்புறம் பகவத்கீதை இதெல்லாம் படிப்பதற்கு உற்சாகம் ஊட்டியது அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரம்மஞான சபையில அன்னி பெசன்ட்டுடைய பங்களிப்புகள்லாம் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஆல்கார்ட் வந்து இறந்ததுக்கு பின்னாடி அந்த அமைப்புடைய தலைவரை வந்து அன்னி பெசன்ட் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய தேசிய அரசியல்ல முக்கியத்துவம் பெற்றதுனால இவங்க தன்னாட்சி இயக்க சங்கம் அப்படிங்கிற சங்கத்தை ஏற்படுத்தினாங்க. இந்த சங்கத்து மூலமா வந்து அயர்லாந்துல வழங்கப்பட்ட தன்னாட்சியை போல இந்தியாவுக்கும் வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து முன்வைத்தாங்க. அது மட்டும் இல்லாம பிரம்மஞான சபையுடைய கருத்துக்களை தன்னுடைய நியூ இந்தியா, காமன்வெல்த் இது போல செய்தித்தாள் மூலமா மக்களுக்கு தெரிவிச்சாங்க. இதோடைய தொடர்ச்சிகளை அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி மக்கா.